அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே கிரகணம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு நாம் அதிகமான முக்கியத்துவம் கொடுப்போங்க. முக்கியமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய சந்திர கிரகணம் கூட இப்போது சமீபத்தில் நடந்து முடிஞ்சுது. இப்போ இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் கடைசி க மார்ச்சில் நடந்தது. அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் சூரிய கிரகணம் நிகழ்ந்தது. அதே நாளில், அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சி அடைந்தார். இதனால் இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக அமைந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியல. ஆனால் இப்போது இந்த ஆண்டினுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் கூடிய விரைவில் நடக்க இருக்குங்க. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் இந்த செப்டம்பர் மாதம் நடக்குது. இந்த நாளில் நம்ம என்னெல்லாம் செய்யணும், இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த தேதி, எந்த குறிப்பிட்ட நேரத்திலிருந்து எந்த நேரம் வரைக்கும் தொடரும், அதே போல் எந்தெந்த நாடுகள்ல எல்லாம் இதை பார்க்க முடியும், இந்த கிரகணத்தை பார்க்க முடியுமா, அப்படி பார்க்க முடிந்தால் இதனால் நமக்கு ஏதாவது ஒரு தொல்லைகள் வருமா, தோஷங்கள் வருமா அப்படிங்கிற எல்லா தகவலையும் நம்ம இந்த ஒரு வீடியோவிலேயே பார்த்துடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது கடைசியாக நிகழ்ந்த இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த சந்திர கிரகணத்தை பார்த்தீங்களா? அது போல் உங்களுக்கு இந்த கிரகணங்கள் பற்றிய நம்பிக்கைகள்லாம் எப்படி இருக்குது, நீங்கள் இந்த நாளில் முக்கியமாக கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருத்தங்களுக்குமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நிறைய சந்தேகங்கள் இருக்கிறது உண்மைதாங்க. இந்த விஷயத்தில் நான் இப்படி நான் தொடங்கியிருந்தால் எனக்கு நல்லதாக நடந்திருக்குமோ, எனக்கு ஏன் திருமண வரன் இன்னும் அமையலை, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நோய் கஷ்டங்கள், கடன் பிரச்சனை எல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய வருத்தம் தான். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் வரக்கூடிய இந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நிக நடக்க இருக்குங்க. இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை மூன்று இருபத்தி நான்கு மணி வரை நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரகணம் இரவில் நடக்கக்கூடிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறதால நம்ம இந்தியாவில் இதை பார்க்க முடியாது, இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டினுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் America, Samoa, Australia, New Zealand, Fiji போன்ற மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல் போன்ற பகுதிகளில் மட்டும் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மறைக்கும் என்றும் இருள் என்றும் சொல்லியிருக்காங்க. அதாவது கிரகண நேரத்தில் இருள் சூழ்ந்து காணப்படக்கூடியதாக இருக்குங்க. இந்த கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மறைந்து காணப்படுறதால இது சூரிய கிரகணம் அப்படின்னு அழைக்கப்படுது. கோள்கள் சுற்றி வரும்போது சூரியனுடைய ஒளி பூமியின் மீது படாதவாறு நடு நிலா வந்து மறைத்து கொள்ளும். இதனால் இந்த சூரிய கதிர்கள் பூமியின் மீது சில நிமிடங்கள் சில மணி நேரங்கள் படாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த கிரகணத்தின் போது நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக காலகாலமாக நம்ம கடைப்பிடிச்சிட்டு வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்ப்பை அல்லது துளசி இலைகளை இந்த கிரகண நேரத்தில் பயன்படுத்துவாங்க. இது எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தர்ப்பை மற்றும் துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போட்டு வைப்பாங்க. இது எதுக்காக பயன்படுத்துகிறாங்கன்னு பார்க்கும்போது கிரகணத்தினுடைய எதிர்மறையான தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக. இந்த கிரகணத்துக்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த உணவு மேலே இந்த தர்ப்பையும் துளசியும் போட்டு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று பயன்படுத்தலாம். போடும்போது அந்த உணவில் வந்து கிருமியெல்லாம் தாக்காமல் இந்த கிரகணத்தால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அதை நம்ம பயன்படுத்துகிறோம். கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த நேரத்தில் நாம் உணவு சாப்பிட்றத தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிரகண நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்றலாம், அல்லது இந்த கிரகண நேரம் முடிந்ததுக்கு பிறகு ரெண்டு மணி நேரம் கழித்து சாப்பிட்லாம். இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நடு இரவில் தான் வரும் அப்படின்னு சொல்கிறதால நம்ம அந்த நேரத்தில் யாரும் சாப்பிட போகிறதில்ல. ஆனாலும் முக்கியமாக இது நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டின் பூஜை அறை கதவை நம்ம மூடி வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ அப்போது அதே போல் கோவில்களினுடைய கதவுகளும் மூடப்பட்டிருக்கும். இந்த கிரகண நேரத்தில் கோவில்களுடைய கதவுகள் மூடப்பட்டது நீங்கள் நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்க. சரி, முக்கியமாக இந்த நாளில் நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இதனால் இந்த நேரத்தில் எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சுபகாரியங்கள் நீங்கள் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிரகண நேரத்தை எல்லாம் பொறுத்து தான் பார்த்து தான் செய்யணும். கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. சூரிய கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ, காய்கறிகளை நறுக்கவோ அல்லது உரிக்கவோ அல்லது எந்த வேலை செய்கிறதோ உணவு சம்பந்தமான போ விஷயங்கள்லாம் நம்ம இந்த நேரத்தில் செய்யாமல் இருக்கிறது நல்லது. முக்கியமாக நான் முன்பு சொன்ன மாதிரி இந்த நேரத்தில் நம்ம சாப்பிடாம இருக்கணும். குறிப்பாக கர்ப்பிணிகள் இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோல் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அவற்றை கையில் எடுக்கக்கூடாது. கர்ப்பிணிகள் முக்கியமாக வெளியில் வராமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
கிரகணத்தின் போது ஊசியில் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்க்குறது இதெல்லாம் செய்யாமல் இருக்கணுங்க. பொதுவாக இந்த கிரகண நேரத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் இப்படி தான் கடைப்பிடித்து வந்திருக்காங்க. இதிலெல்லாம் கண்டிப்பாக ஒரு ஒரு நிச்சயமான ஒரு பயனுள்ள தகவல் இருக்கும். நம்ம தொழில்நுட்பங்கள் இல்லாத காலத்திலேயே நம்ம முன்னோர்கள் இதற்கான விதிகள் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டாவது சூரிய கிரகணமும் இரண்டாவது சந்திர கிரகணமும் இப்போது நட நடக்குது. இந்த வகையில் ஏற்கனவே ஒரு சூரிய கிரகணம் மற்றும் இரண்டு சந்திர கிரகணம் நிகழ்ந்து முடிஞ்சிருச்சு. கடைசியாக இந்த மாதம் ஏழாம் தேதி தான் முழு சந்திர கிரகணம் நடந்து முடிஞ்சது. அந்த சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரத்த நிலா அப்படின்னு சொன்னாங்க. அதாவது இரத்த கலரில் இந்த நிலா தெரியும், அதனால் இது இரத்த நிலா தென்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இதை பலரும் வெறும் கண்களாலேயே பார்த்து மகிழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதே போல் இந்த வகையில் இந்த செப்டம்பர் மாதத்திலேயே இந்த சூரிய கிரகணமும் நடக்க இருக்கிறது. ரொம்பவே கவனத்தை ஈர்த்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுமார் பதினோரு மணிக்கு தொடங்கி அதிகாலை மூன்று இருபத்தி மூன்று மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். குறிப்பிட்டு இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணத்தை பற்றி இன்னும் மேலே என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பிட்டு இந்த கிரகண நேரத்தில் நாம் இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறது ரொம்ப நல்லது தாங்க. முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் வெளியில் வர்றாங்க, அவங்க குறி இந்த ஏதாவது அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளுடைய குழந்தைங்களை பாதிக்கும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கணும். குறிப்பிட்டு இந்த கிரகணங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா அறிவியல் ரீதியாக மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் பார்க்கக்கூடியது இன்றைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த கிரகண நேரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ஆண்டுமே நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. குறிப்பாக இந்த சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு முறை நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. குறிப்பிட்டு இந்த சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று பகுதி சூரிய கிரகணமாக இருக்குது. இது இந்தியாவில் தெரியாது அப்படின்னு பார்த்தோம். ஏற்கனவே இந்த இந்தியாவில் தெரியாது அப்படின்னு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது தான். குறிப்பாக இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகணத்தின் சூத காலம் இந்தியாவில் பொறுத்து பொருந்தாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கோவில்கள் திறந்திருக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதாக சொல்கிறாங்க. அதாவது இது இந்தியாவில் எதுவும் பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்கிறதால கோவில்கள் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் நாலு புள்ளி ஐந்து மணி நேரம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக புரட்டாசி மாதத்தினுடைய கிருஷ்ணபட்சத்தின் அமாவாசை திதி அன்று இந்த கிரகணம் நடக்க இருக்குது. இந்த கிரகண நேரத்தில் நம்ம என்ன கடைப்பிடிக்கிறோம் கடைப்பிடிக்கல அப்படிங்கிறத விட இந்த அமாவாசை நாட்களில் நம்ம என்னெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கணும் கடைப்பிடிக்கக்கூடாது, முக்கியமாக இது வந்து மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுவதால் புரட்டாசி அமாவாசை ரொம்ப முக்கியத்துவம். இந்த வீடியோக்கள் எல்லாம் எங்கள் சேனலில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசைக்கான வீடியோக்களும் போடப்பட்டிருக்கும். உங்களால் முழுமையாக எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்க முடியும்.
பஞ்சாங்கத்தின்படி இருபத்தி ஒன்றாம் தேதி புரட்டாசி மாதத்தின் அமாவாசை, அதாவது சர்வ அமாவாசை அன்று சூரிய உதயம் காலை ஆறு ஒன்பது மணிக்கு மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பத்தொன்பது மணிக்கு ஏற்படும். இந்த நாளில் சந்திரன் பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரத்தில் சிம்மராசியில் இருந்து கன்னிராசிக்கு மாறும். அதனால் முக்கியமாக இந்த கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொருத்தருடைய ஜோ ஜாதகத்திலையும் ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கும்பராசியில் ராகுடன் சந்திரன் இணையும் போது இந்த சந்திர கிரகணம் ஏற்படுது. அதே போல் தான் சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா இந்த கிரகணம் இந்தியாவிலும் தெரியும் அப்படிங்கிற வகையில் நம்ம பார்த்தோம். தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த சூரிய கிரகணம். அதனால் நீங்கள் பெரிதாக எதற்கும் பயந்துக்க வேண்டாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் இந்த கிரகணத்தை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கிரகணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துது, நாம் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.